திருடன் திருடவே வருவான், கொள்ளை கொலைகளை செய்வான். ஜீவன் கொடுக்க இயேசு வந்தார், அநேகர்க்காய் ஜீவன் கொடுத்தார். நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம் என்று வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம் என்று தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு எழுநூறு வருடங்களுக்கு முன்பாக ஏசாயா இந்த வார்த்தைகளை கூறினார். ஆம், யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனங்களிலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் தம்முடைய சொந்த ஜனங்கள் என்று அழைத்த அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. கிறிஸ்து வருகிறார் என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஏரோதினிடத்திலே அந்த சாஸ்திரிகள் விசாரித்த போது யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார் என்று தீர்க்கதரிசினாலே சொல்லப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தபோது அவரை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே யோவான் முதல் அதிகாரம் பதினெண்டாம் வசனத்திலே தொடர்ந்து நாம் இப்படி வாசிக்கிறோம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. மனுக்குலத்தின் பாவபாரத்தை தன்மீது ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே தம்முடைய ஜீவனை பலியாக ஈந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மீண்டும் உயிரோடு எழுப்பப்பட்டவரை அவர்கள் அங்கீகரிக்கவில்லை. அவரை அங்கீகரித்த இஸ்ரவேல் ஜனங்கள் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். வேதம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, அவர்கள் எந்த நாட்டினராக இருந்தாலும், எந்த மதத்தினராக இருந்தாலும், எந்த ஜாதிக்காரராக இருந்தாலும், எத்தனை பேர் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாவார்கள். இந்த பெரிதான சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்ள தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை அருள்வாராக. ஆமேன்.